வணக்கம் உறவுகளே. ஒரு பெண் ஒருவரை காதலிக்கிறார் என்றால் அவள் அதை எல்லா நேரமும் நேரடியாக சொல்லிவிடுவாளா என்ன? இல்லை. பல பெண்கள் தங்கள் காதலை மனசுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அதை அவர்களின் செயல்கள், பார்வைகள், பாடி லாங்குவேஜ், அதாவது உடல் மொழி மூலமாக வெளிப்படுத்துவார்கள். அது அவர்களை அறியாமலேயே நடக்கக்கூடியது. அது தன்னிச்சையாக சைக்கலாஜிக்கலாக நடக்கக்கூடிய ஒன்று. அதனால்தான் இன்றைய வீடியோவில் பல ஆண்களுக்கு புரியாமல் குழம்பி போய் நிற்கும் இந்த விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பெண் உங்களை ரகசியமாக காதலிக்கிறாள் என்பதை காட்டும் முக்கியமான அறிகுறிகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு ஏதாவது கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஒரு பெண் உங்களை காதலிக்கும் போது அவளுடைய கண்கள் தான் முதலில் உண்மையை சொல்லும். நீங்கள் அருகில் இல்லாத நேரத்தில் கூட அவள் உங்களை திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே இருப்பாள், ஏன் தேடிக்கொண்டே இருப்பாள். நீங்கள் பார்த்ததும் உடனே பார்க்காதது போல பார்வையை மாற்றுவாள். இதற்கு காரணம் அவள் உங்களை பார்க்க விரும்புகிறாள். ஆனால் பிடித்தது தெரிந்துவிடுமோ என பயம். கண்கள்தான் காதலின் முதல் மொழி நண்பர்களே. நீங்கள் எதுவும் சொல்லாமலே நீங்கள் வந்தாலே அவளுடைய முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு தோன்றும். அந்த சிரிப்பு ஃபேக், அதாவது போலியான சிரிப்பாக இருக்காது. அது அவள் மனதிலிருந்து வரும் ஒரு சந்தோஷம். உங்களை பார்த்ததில் அவளுக்கு ஏற்படும் ஒரு ஹார்மோன் மாற்றம், ஒரு உணர்ச்சி மாற்றம். அது மனசிலிருந்து வருவது. ஒரு பெண் காதலிக்கும் போது அந்த நபர் அருகில் இருந்தாலே அவளுக்கு சந்தோஷமும் அதிகரிக்கும். அது அவளை பொறுத்தவரை ஒரு சொல்ல முடியாத உணர்வு. என்ன பண்ற, எப்படி இருக்க, இப்போ எங்கே இருக்க, இப்படி அடிக்கடி கேட்பாள். அதுவே ஒரு கேரிங் இல்லை, அது லவ், காதலின் ஆரம்பம். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி எப்பயாவது நடந்திருக்கா? அவளுக்கு உங்களது நாள் எப்படி போகுது என்பதிலே ஆர்வம் இருக்கும். நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன செய்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத அவள் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பாள். நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கே கம்ப்ளிமெண்ட் சொன்னாலே அவள் முகம் சிவக்கும், சிரிச்சுக்கிட்டு தலையை கீழே குனிவாள். இது ரொம்ப பியூர் லவ் சைன். ஒரு பெண் மனசுக்குள்ள காதல் வச்சிருந்தா, உங்கள் மேலே அவளுக்கு காதல் இருந்தால் அவள் உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது தானாக வெளிப்படும். அதுதான் அவளது புன்னகை. தலை குனிந்து அவள் வெட்கப்படுவாள். அது ரொம்ப அழகாக இருக்கும். அதை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் எதையாவது சொன்னால் அல்லது நீங்கள் அவளிடம் பேசிக்கொண்டிருக்கும்போது அவள் மொபைல் பார்த்து கொண்டிருக்க மாட்டாள். அவளது கவனமும் எந்த பக்கமும் திரும்பாது. முழு கவனமும் உங்கள் மேல்தான். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்பதில்தான் இருக்கும். நீங்கள் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களையும் நினைவில் வைத்திருப்பார். நீங்கள் எப்போதோ சொல்லி இருப்பீர்கள், நீங்கள் கூட அதை மறந்து போயிருக்கலாம். ஆனால் அதை அவ்வளவும் நினைவில் வைத்திருப்பார். குறிப்பாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கூட. அதில் என்ன அதிசயம்? அவள் உங்களை எப்போது சந்தித்தாள், எங்கே எங்கே சந்தித்தாள், என்ன ஆடைகளை, என்ன ட்ரெஸ் பண்ணியிருந்தீங்க கூட அவங்க நினைவில் வச்சுருந்துருப்பாங்க. அந்தளவுக்கு உங்களை ரொம்ப ஃபோக்கஸ்டாக கவனிப்பாங்க. சின்ன சின்னதாக கிண்டல் பண்ணுவாங்க. நீ ரொம்ப ஸ்லோடா, உனக்கு இது கூட தெரியாதா, இப்படியெல்லாம் உங்களை வெறுப்பேற்றுவாங்க. அது ஒரு அழகான எஃபெக்ஷன். ஒரு பெண் காதலிக்கும்போது தான் அந்த நபரிடம் ரொம்ப ஃப்ரீடமாக பிஹேவ் பண்ணுவாள். ஒரு பெண் உங்களை காதலிக்கிறான்னு சொன்னால் அவள் உங்ககிட்ட ரொம்ப சுதந்திரமாக நடந்துக்க ஆசைப்படுவாள். இதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? ஃபீல் பண்ணியிருந்தா ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஒரு பெண்ணை பற்றி பேசிகிட்டு இருந்தாலோ இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட வேறு பெண்ணை பற்றி சொன்னாலோ அவள் சும்மா இருக்க மாட்டாள். அவளுடைய சிரிப்பு குறையும், ரொம்ப குவைட் ஆகிடுவாள், ரொம்ப ஜெலஸாக ஃபீல் பண்ணுவாள். ஒரு சின்னதாக ஒரு கோபம் இருக்கும். இதுக்கு பேர் பொசிசிவ்னஸ். இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அவங்க தான் ஃபஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. டைம் இல்லைன்னு எப்பவும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்காக இல்லாத டைமை கூட உருவாக்கிப்பாங்க. எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் உங்களுக்காக முன்னுக்கு வந்து நிற்பாங்க. இது பியூர் கேரிங் அண்ட் லவ். இது ரொம்ப அழகான ஃபீல். இதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்துருப்பீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்களால அதை தாங்கவே முடியாது. இது ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவங்க உங்களை நேசிக்கும் போது அவங்க எல்லோருக்கிட்டையும் நடந்துக்கிற மாதிரி உங்களை நடந்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நீங்கள் தான் அவங்க உள்ளம் கவர் கல்வனாச்சே. ஸோ உங்களிடம் மட்டும்தான் ரொம்ப சாஃப்ட் வாய்ஸில், ரொம்ப ஹஸ்கி வாய்ஸில் பேசுவாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராவாக கேர் பண்ணிப்பாங்க. ப்ரையாரிட்டி, முன்னுரிமை உங்களுக்கு தான் கொடுப்பாங்க. இதை நீங்கள் கவனிச்சிங்கனாவே புரிஞ்சுக்கலாம், கன்ஃபார்மும் பண்ணிக்கலாம். உங்கள் மேலே அவங்க ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப காதலோடையும் இருக்கிறாங்கன்னு நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. உங்களை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவாங்க. உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும், உங்களோட வாழ்க்கையோட லட்சியம் என்ன, உங்கள் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படி க்யூரியாசிட்டியாக நிறைய விஷயங்களை கேட்பாங்க. இதை தாண்டி அது அவங்க ஃப்யூச்சருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, ஒரு பெண் அவங்களோட காதலை சொல்லாமல் இருந்தாலும் அவங்களோட சிரிப்பு, அவங்களோட கண்கள், அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட உங்கள் மேலே வச்சுருக்க கேரிங், இது எல்லாமே அவரோட உண்மையை சொல்லிடும். நீங்கள் இந்த அறிகுறிகளில் பல உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க. அவள் உங்களை ரகசியமாக காதலிக்கும் வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற காணொலிகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.